உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இதற்கு முன்னாண்ட ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி மீனத்துக்கு வந்து அந்த மீனத்துல கிட்டத்தட்ட நாலு மாத காலங்கள் சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு நல்ல பலனை தான் கொடுத்தார். இப்ப மேசத்துக்கு வந்திருக்கிற சுக்கிர பகவான் dhanusu ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப சுக்கிரன்னா யாரு? நவகிரகங்களில் ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் அப்படிங்கிறவங்க ஒரு அசுர குரு. அப்போ அந்த சுக்கிரன் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவங்க மனைவி சம்பந்தப்பட்டவங்க. ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில திருமணம் அமைந்தால் மட்டும்தான் அவங்க எடுத்த பிறவி ஃபுல்ஃபில் ஆகும். அப்ப அந்த திருமணம் ஆவதற்கு காரணம் அந்த சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்ல இடத்துல அமைஞ்சிருந்தால் நல்ல மனைவி, அழகான மனைவி, அன்பான மனைவி, குடும்பத்துக்கு மரியாதையும் கௌரவத்தையும் தேடிக் கொடுக்கக்கூடிய மனைவி, இது மாதிரிலாம் மனைவியால் சிறப்புகள் அமையும். இதே வந்து ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ஆகாத இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மனைவி அமையல, ஒருத்தருக்கு நாற்பது வயசானாலும் மனைவி அமையல, ஐம்பது வயசானாலும் மனைவி அமையல, ஒருத்தர் சன்னியாச வாழ்க்கை வாழ்றாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அமைஞ்சும் ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வாழ்றாங்க, அப்புறம் வம்பு வழக்கு பிரச்சனை டைவர்ஸ் அப்படிங்கிறது வருது. ஒவ்வொருத்தர் மூன்று வருஷ காலம் நான்கு வருஷ காலம் வாழ்ந்தும் மறுபடியும் பிரியிறாங்க. இதெல்லாமே சுக்கிரன் நம்மளுக்கு அமையக்கூடாத இடத்துல அமைஞ்சிருந்தால்தான். அது போக ஒரு ஆணாக இருந்தால் மாற்றான் மனைவியை ஆசைப்படுவதும், அதன் மூலியமாக பொருள் இழப்பதும், அதன் மூலியமாக மரியாதையை கெடுத்து கொள்வதும், அதன் மூலியமாக வம்பு வழக்கு இதை சந்திப்பதும், நல்ல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வருவதும் இந்த ஆண் மாற்றான் மனைவியை வேறு பெண்களுடைய தொடர்பை உருவாக்குவதால். இதே சமயத்தில் பெண்களும் அப்படித்தான் ஒரு தவறான பாதையில போறது, தவறானவங்களை விரும்புறது, அதன் மூலியமாக அவங்க வாழ்க்கை சிறப்பமையாமல் அதுல பிரச்சனை, வேதனை, துரோகங்கள் இது மாதிரி சந்திக்கிறது. இது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வேசியா இருக்கிறாங்க. இதற்கு எல்லாமே காரணம் அந்த சுக்கிரன் கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிறதா. அப்ப அந்த சுக்கிரன் எங்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதே சமயத்துல எங்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எங்கு இருக்கணும் அப்படின்னா ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, ஆறாம் இடத்துல இந்த ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருந்து, சுக்கிர பகவான் ஆப்பட்டது எங்கு இருக்கக்கூடாது அப்படின்னா ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், பத்தாம் இடத்தில் இந்த மூன்று ஸ்தானங்களில் ஆறு, ஏழு, பத்து இந்த ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருந்து தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அங்கே சுக்கிரன் இருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானமும் பால்படும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் சுக்கிர பகவான் இருந்தால் அந்த இருந்த அந்த ஸ்தானங்கள் வலுவாக இருந்தால் சுக்கிர பகவானால ராஜ வாழ்க்கை தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடம் சொன்ன இல்லைங்களா, ஆறு, ஏழு, பத்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு மாற்று வழி என்ன அப்படின்னா அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலோ இல்லை சுபகிரகங்களின் பார்வை பெற்றிருந்தாலோ கண்டிப்பாக நம்மளுக்கு தவறான பலன்கள் நடக்காது. இப்ப தனுசு ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய அமைப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும்? அப்ப ஐந்தாம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய பூர்வீக சொத்து. இந்த பூர்வீக சொத்தால் வரும் வில்லங்கங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு விலகும். உங்களுடைய அப்பா தாத்தானால கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வேற்றுமைகள், மன சங்கடங்கள் இந்த பீரியட்ல விலகும். அப்போ அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக மக்கள் நல்லா படிப்பாங்க, நல்ல காலேஜுக்கு போவாங்க. இது நாள் வரைக்கும் மக்கள் அப்பாவுடைய சொல்லுக்கு கட்டுப்படாமல் இருந்திருந்தாலும் இதற்கு மேலே கட்டுப்படுவாங்க. இது இது நாள் வரைக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருந்தாலும் இந்த பீரியட்லேருந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். அப்போ மக்களால் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை இப்போ dhanusu ராசிக்காரங்களுக்கு வருது. அந்த சுக்கிரனுடைய பார்வையாகப்பட்டது dhanusu ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. பதினொன்றாம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் அதே இடத்தை குரு பகவானும் அந்த dhanusu ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சுக்கிரனும் குருவும் இணைந்து அந்த லாபஸ்தானத்தை பார்ப்பதும் மிக மிக ஒரு உயரிய யோகம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய லக்னத்தையே உங்களுடைய ராசியவே குரு பகவான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. இதுவும் மிகச்சிறந்த ஒரு யோகம். அப்போ வந்து அந்த சுக்கிரனும் அந்த குருவும் உங்களை வந்து அப்படியே அணைச்சு நல்ல பலனை நல்ல வழியில போவதற்கு உங்களுக்கு அப்படியே ஆராதனை பண்ற மாதிரி தான் இருப்பாங்க இந்த பீரியட்ல. dhanusu ராசிக்காரங்களே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் தொழிலை பற்றியா, உங்களுடைய வருமானத்தை பற்றியோ, உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றியோ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் படிப்படியாக முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ உங்களுடைய நேர்மைக்கு கண்டிப்பாக வழி பிறக்கும். உங்களுடைய அந்த ஹானஸ்ட், இதற்கு முன்னாண்ட உங்களை பற்றி யார் என்ன எப்படி பேசியிருந்தாலும் அதெல்லாமே மறைஞ்சு இப்போ நல்ல பேர் எடுப்பீங்க. ஒரு ஆஃபீஸில் சஸ்பெண்ட் ஆகிருக்கிறீங்க, நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை வாங்கியிருக்கிறீங்க, அது எல்லாமே இந்த பீரியடில் நிவர்த்தி ஆகும். நீங்கள் நல்லவங்க அப்படிங்கிற பேரோட தான் மீண்டும் இந்த ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுவீங்க. இதற்கும் கவலையே பட வேண்டாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரனால் மூத்த சகோதரியால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவங்களோட மனஸ்தாபங்கள் இருந்தாலும் மன கஷ்டங்கள் இருந்தாலும் இப்போ அதெல்லாமே தீரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அதுபோக குடும்ப வாழ்க்கையிலுமே dhanusu ராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல அமைதி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து வாழக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த சந்தர்ப்பம் இப்போ வந்தாச்சு.
அப்போ இதற்கு முன்னாண்ட கணவன் மனைவியை சந்தேகப்பட்டோ, இல்லை மனைவி கணவனை சந்தேகப்பட்டோ, இல்லை கருத்து வேறுபாடாலேயோ குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அது எல்லாமே மாறக்கூடிய நேரங்கள் இப்போ வந்தாச்சு. அது போக பெத்தவங்க தன்னுடைய மகன் வாழ்க்கை சரியில்லை, மகள் வாழ்க்கை சரியில்லை, அவங்க ரெண்டு பேத்துக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏதோ பிரச்சனை அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்குது, ஏதோ குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சி வேதனைப்பட்டாலும் அதற்கும் மாற்று வழி கிடைக்கும். அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் வந்து ஒரு கோல்சார பலன். அப்போ இந்த கோல்சார பலன் அப்படிங்கிறது நீங்கள் முப்பது பர்சன்ட் எடுத்துக்கலாம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கோ உங்களுடைய ராசிக்கோ நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதா, இல்லை சுக்கிர புத்தி நடக்குதா, இல்லை நல்ல தசையே நடந்து நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்துட்டு இருக்குதா, இது மாதிரி குழப்பங்கள் இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிறது தான் நல்லது. அப்படி நீங்கள் நிறைய பேர் இப்போ எங்ககிட்ட ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஜாதகத்தை நீங்கள் அனுப்புனாலும் அனுப்பிச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். அது போக நீங்கள் வந்து இந்த பீரியடில் அம்பாள் தரிசனமும் முருகனுடைய தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பீரியடில் இந்த தெய்வங்களை வணங்கி வந்தால் அதனுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.